திரையுலகில் வள்ளல் தன்மையுடன் திகழ்ந்த இருவர் கலைவாணர் NSK மற்றும் எம்ஜிஆர் அவர்கள். என்னை மனிதாபிமானி என்று யாராவது அழைத்தீர்களானால் அதற்கு முழு முதற் காரணமானவர் கலைவாணர் NS Krishnan தான் என எம்ஜிஆரால் புகழப்பட்ட நகைச்சுவை மேதை கலைவாணர் NSK. இருவரது திரையுலக அறிமுகமும் 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தில் தான் நிகழ்ந்தது. திரைப்படங்களில் தனக்கென ஒரு பாணியை கையாண்டு மக்களை சிரிக்க வைத்ததோடு சிந்திக்கவும் வைத்தவர் கலைவாணர். நாகர்கோவில் அடுத்த ஒழுகினசேரியில் 1908ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி பிறந்த NS Krishnan வறுமையினால் நாடக கொட்டகையில் சோடா விற்கும் பையனாக தன் வாழ்க்கையை தொடங்கியவர். தந்தை சுடலைமுத்து பிள்ளை, தாயார் இசக்கி அம்மாள். நாகர்கோவில் சுடலைமுத்து கிருஷ்ணன் என்பதன் சுருக்கமே NSK. சிறு வயதிலேயே நாடகங்களில் ஆர்வம் ஏற்பட்டு நடிக்க தொடங்கினார். சதி லீலாவதியில் அறிமுகமானாலும் முதற் படத்தை முந்திக்கொண்டு அவரது இரண்டாவது படமான மேனகா வெளிவந்தது. மேனகாவின் வெற்றி பட்டி தொட்டி எங்கும் கலைவாணரின் நகைச்சுவையை கொண்டு சேர்த்தது. முகத்தை அஷ்டகோணலாக்கி அங்கும் இங்கும் ஓடி அடிபட்டு உதைப்பட்டு கேணத்தனமாக சிரித்து மக்களை சிரிக்க வைப்பதுதான் அதுவரை தமிழ் சினிமாவில் நகைச்சுவை காட்சி என்பதன் வரையறையாக இருந்து வந்தது. NS Krishnan வருகைக்கு பின் நகைச்சுவையின் தரம் உயர்ந்தது. நகைச்சுவை என்பது வெறுமனே உடல் மொழி மட்டுமல்ல, உடல் மொழி, வார்த்தை ஜாலங்கள் இவைகளை தாண்டி மக்களை சிந்திக்க வைப்பது என்பதை தன் ஒவ்வொரு படத்திலும் ஆணித்தரமாக முன்வைக்க ஆரம்பித்தார் கலைவாணர். நடிப்பு, பாடல், புதிய சிந்தனை, பகுத்தறிவு என சினிமாவில் அவர் இயங்கினார். தனிப்பட்ட தன் வாழ்வில் அதிகபட்ச மனித நேயத்தை பின்பற்றினார். திறமைசாலிகளை போற்றினார். அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். 40களில் கொடிகட்டி பறந்த தியாகராஜ பாகவதர், PU Chinnappa இவர்களுடன் நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்தபோது தனக்கென ஒரு நாடக குழுவையும் நடத்தி வந்தார் NSK. நாடக வருமானம் என்பது அவரது சினிமா வருமானத்தில் மிக சொற்பமே என்றாலும் தனது நாடக குழுவில் உள்ளவர்களின் நலனுக்காக அதை தொடர்ந்து நடத்தினார். நட்டத்தில் இயங்கும் நாடக குழுக்களை தானே ஏற்று நடத்துவது அல்லது அந்த குழுவின் நாடகங்களில் நடித்து அதை பிரபலப்படுத்துவது என கலைஞர்களுக்காகவும் கலைக்காகவுமே தன் வாழ்வை அர்ப்பணித்தார் கலைவாணர். நடிகர்கள் நிறைவாக வாழ்ந்து கலைக்காகவும் கலைஞர்களுக்காகவும் பாடுபட வேண்டும் என்பதை விருப்பமாக கொண்டிருந்தவர் தானே அதில் முதல் கலைஞனாகவும் செயல்பட்டார். வசந்த சேனா படப்பிடிப்புக்காக புனே சென்றபோது காதல் ஏற்பட்டு கல்யாணத்தில் முடிந்தது டி.ஏ. மதுரத்துடனான அவரது நட்பு. தமிழ் சினிமாவில் முதல் தம்பதி கலைஞர்களான இருவரும் இணைந்து நடித்த பல படங்கள் வெற்றிகரமாக ஓடி இவர்களுக்கு புகழை தந்தன. தோல்வியடையும் என கருதப்பட்ட திரைப்படங்களை கூட தன் நகைச்சுவை காட்சிகளால் வெற்றி பெற வைத்தவர். அந்நாளில் பிரபல நிறுவனங்களின் படங்களில் அவரது குழுவினரின் தனிக்கதைகள் இடம்பெறும். தோல்வியடையும் படங்களை போட்டு அதில் கதைக்கு தக்கபடி தனது நகைச்சுவையை இணைத்து வெளியிடச் செய்வார். படம் பெரும் வெற்றி பெறும். வெறும் நடிகராக மட்டுமின்றி இயக்கம், எடிட்டிங், திரைக்கதை, வசனம், பாடல் எழுதுவது என சினிமாவின் சகல துறையிலும் தேர்ந்தவர் கலைவாணர். அவர் நடத்திய கிந்தனார் காதகாலட்சமும், தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு போன்றவற்றையும் இதற்கு சான்று.
பழம்பெருமை பேசி தமிழர்கள் வீணாகிவிடக் கூடாது என்ற கொள்கை கொண்ட NSK தனது திரைப்படம் ஒன்றில் அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என நகைச்சுவையோடும் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அடுத்த 10 ஆண்டுகளில் அது நிகழ்ந்து கலைவாணரின் தீர்க்க தரிசனத்துக்கு சான்றாக அமைந்தது. கலை என்பது மக்களை மகிழ்விக்க மட்டுமின்றி மக்களை சிந்திக்க வைத்து அதன் மூலம் சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதே என்ற கொள்கையுடைய கலைவாணர் தன் படங்களில் சுயமரியாதை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் பரப்பினார். ஒரு பெரிய இயக்கம், பல தலைவர்கள் ஒன்று கூடி செய்ய வேண்டிய சமூக பணியை தனி ஒருவனாக திரைப்படங்களில் நிகழ்த்தி காட்டினார் அவர். சுயமரியாதை தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்கள், காங்கிரஸ் பேர் இயக்க தலைவர்கள் என அத்தனை தலைவர்களாலும் கொண்டாடப்பட்டது ஒன்றே அவரது நேர்மையான சமூக தொண்டுக்கு அடையாளம். கலைஞன் கட்சிக்கு அப்பாற்பட்டவன் என்ற தன் கொள்கையில் இறுதி வரை உறுதியாக இருந்தார். திரையுலகை உலுக்கிய வழக்குகளில் பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு முக்கியமானது. இந்த வழக்கில் அன்றைய super star Thyagaraja Bhagavathar, Pakshiraja studio அதிபர் ஸ்ரீ ராமுலு நாயுடு மற்றும் கலைவாணர் NSK ஆகியோர் மீது வழக்கு பதிவானது. வழக்கின் ஆரம்பத்திலேயே ஸ்ரீ ராமுலு நாயுடு விடுவிக்கப்பட்டார். ஆனால் இந்த வழக்கில் தியாகராஜ பாகவதர் மற்றும் கலைவாணர் NSK இருவரும் கைதாகினர். வழக்கில் சென்னை செஷன்ஸ் கோர்ட் இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியது. 1945ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி இந்த தண்டனை வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட இந்த வழக்கின் மேல்முறையீட்டில் தண்டனை உறுதியானது. இதையடுத்து சென்னை மத்திய சிறையில் இருவரும் அடைக்கப்பட்டனர். லண்டன் பிரிவியூ கவுன்சிலில் இந்த வழக்கில் மீண்டும் மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என பிரிவியூ கவுன்சில் உத்தரவிட்டது. வழக்கறிஞர் எத்திராஜ் இவர்களுக்காக வாதாடினார். ஒட்டுமொத்த திரையுலகம் மற்றும் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தீர்ப்பு வெளியானது. பாகவதர் மற்றும் NSK இருவரும் நிரபராதிகள் என சென்னை உயர்நீதிமன்றம் விடுதலை செய்தது. 2 வருடங்கள் 2 மாதங்கள் 13 நாட்கள் சிறைவாசத்திற்கு பின் கலைவாணர் விடுதலையானார். இந்த வழக்கிற்காக பலரும் உதவி செய்தனர். இருப்பினும் அன்றைக்கு வழக்கு செலவு அதிகமாக இருந்தது. பிரச்சினைக்கு ஒரே தீர்வாக ஒரு திரைப்படம் தயாரிப்பதென முடிவெடுத்த கலைவாணர் குடும்பம் பைத்தியக்காரன் என்ற அந்த படத்தில் பலரும் ஊதியமின்றி கலைவாணரின் குடும்பத்துக்கு செய்யும் கைமாறாக எண்ணி பணியாற்றினர். தான் பெரிதும் மதித்து வணங்குபவர்களில் ஒருவரான கலைவாணருக்கு ஏற்பட்ட இன்னலில் தானும் பங்கெடுக்க விரும்பி படத்தில் ஒரு வேடத்தினை ஏற்று நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆச்சரியமாக படம் தயாரிக்கப்பட்டு வந்த நேரத்திலேயே கலைவாணர் விடுவிக்கப்பட்டார். இதனால் படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த மதுரத்தை இரட்டை வேடமாக்கி இன்னொரு மதுரத்துக்கு ஜோடியாக கலைவாணரை நடிக்க வைத்தனர். படம் பெரும் வெற்றி பெற்றது. படத்தில் தன் சிறை அனுபவங்களை ஜெயிலுக்கு போய் வந்த என பாட்டாக பாடி மக்களை மீண்டும் மகிழ்விக்க தொடங்கினார் கலைவாணர். சிறை மீண்டதற்கு பின் தனிப்பட்ட வாழ்விலும் திரையுலகிலும் கலைவாணரின் புகழ் இன்னும் பல மடங்கு உயர்ந்தது. தன் வாழ்வின் இக்கட்டான நேரங்களில் NSKவின் அறிவுரையை கேட்டு நடப்பது எம்ஜிஆரின் வழக்கம். எம்ஜிஆரின் வாழ்க்கையில் சிறப்பான குணங்களாக நாம் பேசுகிற விஷயங்களுக்கு சொந்தக்காரர் NSK. இப்படி தன் வாழ்வின் முக்கிய பங்கு வகித்த கலைவாணர் குறித்து கலைவாணர் புரியாத புதிர் என்ற தலைப்பில் 1966ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் தீபாவளி மலரில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதில் கலைவாணர் பற்றி அவர் தெரிவித்த கருத்து, அதாவது ஒரு மனிதன் தனது வாழ்க்கையை தெரிந்தோ தெரியாமலோ இருவித தன்மைகளை கொண்டதாக அமைத்துக் கொள்கிறான். ஒன்று தனக்காக, இன்னொன்று பிறருக்காக. தனக்கு என்று அமைத்துக் கொள்ளும் வாழ்க்கையில் அவனுடைய உடல் முக்கிய குறிக்கோளாக அமைகிறது. அந்த உடலை பேணிக் கொள்ளும் முயற்சிகளை அவன் பலவாறு மேற்கொள்கிறான். கவர்ச்சியாக அலங்காரம் செய்து கொள்வதும், விதவிதமான உடைகளை உடுப்பதும், அணிவகைகளில் ஆர்வம் செலுத்துவதும் அவன் தனக்காக செய்து கொள்ளும் செயல்கள். மேலும் தனக்கு பிடித்தமானதை திரட்டிக் கொள்வது, தன் மனைவியை விரும்பி காப்பது, தன் குழந்தைகளை பராமரிப்பது, தன் உற்றாரை ஆதரிப்பது, இவையெல்லாம் கூட அவன் தனக்காக தன் வசதிக்காக செய்து கொள்ளும் சில காரியங்கள் தான். இதேபோல் பிறருக்காக அவன் செய்கின்ற காரியங்களும் உண்டு. பிறர் என்ற இந்த சொல் அவனை தவிர மற்றவர் என்ற பொருளில் குறிப்பிடப்படவில்லை. அவனுக்கு உற்றாராக, நலம் தருவோராக, பயன்படுத்துபவராக இருப்பவர்கள் பிறர் என்ற சொல்லால் அழைக்கப்படக்கூடியவர்கள் அல்ல. அவனை சேர்ந்தவர்கள் அவர்கள். அவனுடன் எந்த தொடர்பும் கொள்ளாமல், ஏன் அவனுக்கு சிறிதளவும் பழக்கமே இல்லாதவர்கள்தான் இந்த பிறர். அத்தகையவர்களுடைய மகிழ்ச்சியை கண்டு திருப்தி அடைவதும், அவர்களின் நன்மைக்காக தன்னை, தன் பொருளை, தன் அறிவை அளிக்க முன் வருவதும் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தருவதற்காக. தனக்காக மற்றவரிடம் ஒன்றை வேண்டுவது யாசகம், பிறருக்காக பிறரிடம் ஒன்றை வேண்டுவது பெருந்தன்மை. முதலாவது உடலுக்காக, இரண்டாவது உள்ளத்திற்காக. இவ்வாறு இரு வகைப்பட்ட வாழ்க்கை அமைப்புகளையும் கலைவாணர் நன்றாக அறிந்தவர். அறிந்தே அவற்றை தன் புகழ் வந்ததனால் அவர் அதிலே செருக்கு கொண்டது கிடையாது. அந்த புகழ் எத்தகையது, அதன் ஆக்கிரமிப்பால் விளையக்கூடிய முடிவுகள் என்ன என்பதை முற்றும் உணர்ந்தவர். புகழ் மிகுதியின் அடித்தளத்தில் அவரது அறிவும் பண்புமே அவரை நேர்வழியில் இயக்கிக் கொண்டிருந்தன. வந்து குவிகின்ற புகழ் வராமல் போனாலும் ஏமாற்றத்தால் துன்பட்டு தவிக்கின்ற பலவீனமான நிலைமை அவரிடம் இருக்கவே இல்லை. மகாத்மா காந்தியை உண்மையிலேயே மதித்தவர் அவர். கதரும் கட்டுவார், ஆனால் காங்கிரஸ்காரர் அல்ல. அறிஞர் அண்ணா அவர்களை தலைசிறந்த தீர்க்கதரிசியாக, மக்கள் நலத்தின் வழிகாட்டியாக போற்றியவர் அவர். ஆனால் திமுக கழக உறுப்பினர் அல்ல. பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களை அரசியல் வழிகாட்டியாக கருதினார். ஆனால் திராவிட கழகத்தில் அங்கத்தினர் அல்ல. மக்களால் போற்றப்பட்ட அவர் மக்களிடம் காணும் குறைகளை எடுத்துக்காட்ட தயங்குவதில்லை. தங்கள் குறைகளை இடித்து கூறுகிறாரே என்று யாரும் கலைவாணரை குறை கூறுவதில்லை. அதற்கு மாறாக போற்றவே செய்வார்கள். சக நடிகர்களிடம் கூட குறை கண்டால் எடுத்து கூறி திருத்துவார். ஆனால் அவர்களால் போற்றி மாலைகளை சூட்டப்படுவார். இப்படி எல்லோரும் போற்றும் ஒரு அதிசய சக்தியாக திகழ்ந்த அவர் ஒரு புரியாத புதிர் என்று நான் சொல்லும்போது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். கலைவாணரை பற்றி எல்லாம் புரிந்தது தானே, புரியாத ஒரு புதிராக அவர் இருந்தது எப்படி என்று கேட்கவும் செய்யலாம். கலைவாணருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தால்தான் நான் சொல்லும் உண்மையை விளக்க முடியும். இங்கே சில அனுபவங்களை, எக்காலத்திலும் மறக்க முடியாத சில நிகழ்ச்சிகளை உங்கள் முன் எடுத்துரைக்க விரும்புகிறேன். மாயா மச்சந்திரா படத்தில் நடிப்பதற்காக நாங்கள் எல்லோரும் கல்கத்தாவில் தங்கியிருந்தோம். டைரக்டர் ராஜா சந்திரசேகர் அவர்கள்தான் பட கம்பெனி சொந்தக்காரரான PL Khemka அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் பாலமாக இருந்தார்.
பணம் வேண்டுமென்றாலும் வேறு எது வேண்டுமென்றாலும் அவர் மூலமாகத்தான் நாங்கள் பெறுவோம். பாடல்களை கிராமபோன் ரெக்கார்டிங் பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டது. கலைவாணர் பின்னணி இசை கலைஞர்கள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பாட்டு பதிவுக்காக ஏதும் ஒரு தொகை தங்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். முதலாளி மறுத்துவிட்டார் என்று டைரக்டர் கூறினார். பாடல் பதிவுக்கு எந்த நாள் குறிக்கப்பட்டதோ அதற்கு முதல் நாள் வரை பேச்சு நடந்தது. அதற்கும் பயனில்லாமல் போகவே மறுநாள் அந்த பணியில் கலந்து கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார்கள். மறுநாள் விடியற் காலையிலேயே எல்லோரும் எழுந்தார்கள். எழுந்தார்கள் அல்ல, எழுப்பப்பட்டார்கள். வேறு யாராலும் அல்ல, கலைவாணரால் தான். என்ன என்று கேட்டார்கள். இன்னைக்கு ரெக்கார்டிங் இல்ல, போக வேண்டாமா என்றார் கலைவாணர். யாருக்குமே ஒன்றும் புரியவில்லை. நீங்களும் தானே சம்மதித்தீர்கள், பணம் வாங்காமல் யாருமே வேலை செய்ய மாட்டோம் என்று அவர்களிடம் சொன்னீர்களே, ஏன் இப்போது போக சொல்கிறீர்கள்? பணம் தான் தரவில்லையே, போனால் அவமானம் இல்லையா? டைரக்டர் கேலி பண்ண மாட்டாரா என்று எல்லோரும் கலைவாணரை பார்த்து கேட்டார்கள். அப்போது கலைவாணர் சொன்ன பதில் இதுதான். நம்ம யார் கேலி பண்ண போறாங்க? ராஜா சந்திரசேகர் தானே, அவர் நம்ம ஆளு தானே. ஆனால் முதலாளி யாரு தெரியுமா? கல்கத்தாக்காரர். நம்மை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டிலிருந்து வரும் கலைஞர்கள், நடிகர்கள், அவர்களுக்கு ஒரு யூனிட்டி கிடையாது, ஒற்றுமை கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டு ஆளுங்க எல்லோரும் இப்படித்தான் இருப்பாங்க என்று எண்ணி இழிவாக பேசினா அந்த கரையை எப்படி துடைக்க முடியும்? முதலில் நாம் செய்ய வேண்டியதை செய்து விடுவோம், அப்புறம் போராடி நம்ம உரிமையை கேட்டுக்கொள்வோம். அதன் பிறகு எல்லோரும் பாடல் பதிவில் கலந்து கொண்டார்கள். நானும் கூட போனேன். நான் பாடப் போனேனா என்று கேட்டு விடாதீர்கள். ராஜா சந்திரசேகர் கொஞ்சம் தாமதமாக வந்தார். கலைவாணரை பார்த்தவுடனே அவருடைய கண்கள் தெரிவித்த நன்றி இருக்கிறதே, அதை எந்த வார்த்தையாலும் விவரிக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் பாட்டு பதிவில் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி கலைவாணருடைய கருத்துப்படியே போய் கலந்து கொண்டார்களே, அவர்களுக்கும் எனக்கும் கலைவாணர் ஒரு புரியாத புதிராகவே தோன்றினார். ஏன் முதலில் போராட்டத்தில் கலந்து கொண்டார், மற்றவரையும் போராடும்படி சொன்னாரே, ஆனால் பின்பு ஏன் திடீரென்று பாடல் பதிவில் கலந்து கொள்ள வற்புறுத்தினார்? அன்று யாருக்குமே புரியாத ஒரு புதிர்தான் அது. சிலர் இப்படியும் சொன்னார்கள் மறைவாக, கலைவாணர் தான் நல்ல பேர் வாங்கிக் கொள்வதற்காக நம்மை காட்டி கொடுத்து விட்டார் என்று. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அந்த பாடல் பதிவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்து சேர்ந்த பிறகுதான் அவர் தனக்காக அப்படி செய்யவில்லை, மற்றவர்களுக்காகவும் தான் செய்தார் என்பதை புரிந்து கொண்டார்கள்.